நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டம் ரயில்வே துறையிலே கையால் மலமள்ளும் ஒரு முறை நடைமுறையில் இருக்கிறது என்று அதை தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்தோம். அந்த போராட்டத்திற்கு தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவருடைய இயக்கத்தின் சார்பிலே மிகப்பெரிய அளவிலே நிறுவ தோழர்களை அனுப்பி அந்த ஒரு போராட்டத்தில் மட்டும் 3000 பேர் நாங்கள் கைதாகி சிறைக்கு சென்றோம். அது சாதாரண போராட்டம் இல்லைங்க. ஒரு மாற்றத்தை ரயில்வே துறையே, ஓ அப்படிதான் இருக்கா, இங்கேயும் அது அரசே இதை சட்டம் தடை செய்து விட்டது. கையால் மலம் அள்ளும் தொழிலை சட்டம் தடை செய்து விட்டது. ஆனால் ரயில்வே டிராக்குகளிலே அதை கையால் கையாளுகிற முறை இருந்து கொண்டே இருந்தது. ஆக அதற்காக ஒரு போராட்டம் அன்றைக்கு செய்தோம். அதற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தவர் நம்முடைய தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள்.